முன்னாள் அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா இன்றைக்கு சிஐடியால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு துப்பாக்கி சம்பந்தமாக நடத்தப்பட்ட விசாரணைகள் அதுக்கான சரியான ஒரு பதிலை சொல்ல முடியாமல் போயிருந்தது என்ற அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா இன்றைக்கு சிஐடியால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைதுக்கு பின்னால் சொல்லப்படுற காரணம், சொல்லப்படாத ஒரு சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். நிறைய கதைகள் இதில் கதைக்க வேண்டியிருக்கு, என்னன்றதை விளக்கமாக பார்க்கலாம். டக்ளஸ் தேவானந்தா அன்னைக்கு சிஐடிக்கு கூப்பிடப்பட்டிருந்தார். சிஐடிக்கு கூப்பிடப்பட்டு விசாரணை நடத்தப்படுது. ஒரு 9 mm பிஸ்டல் சம்பந்தமான விசாரணை. அந்த பிஸ்டல் சம்பந்தமாக அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவரால் வந்து சரியான ஒரு விளக்கம் கொடுக்க முடியாமல் போயிருந்தது. அதுக்கு பிறகு மேலதிக விசாரணைகளுக்குன்னு சொல்லி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறதுக்கான காரணமாக ஊடகங்களில் சொல்லப்படுறது, சிஐடி தகவல்களை மேற்கோள் காட்டி சொல்லப்படுற ஒரு விஷயம், 2001ஆம் ஆண்டுல அவருக்கு ஒரு துப்பாக்கி 9 mm பிஸ்டல் கொடுக்கப்பட்டிருக்கு. இது சட்ட ரீதியில அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிஸ்டல். அந்த பிஸ்டல் ஒரு காலகட்டத்தில் 2019ஆம் ஆண்டுல கைது செய்யப்பட்ட மாகாந்துரை மதுஷ் சொல்லப்படுற மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் சொல்லி ஊடகங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபர். மாகாந்துரை மதுஷில் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு ஒரு காட்டு பகுதிக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருந்த நிலையில அந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதுல சீரியல் நம்பர் எடுத்து ஆமீட தரவுகளோட ஒப்பிட்டு பார்க்குற நேரத்தில் அது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொடுக்கப்பட்டது என்றது தெரிய வருது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய 9 mm பிஸ்டல் சட்ட ரீதியில கொடுக்கப்பட்டிருக்கிற துப்பாக்கி எப்படி மாக்காந்துரை மதுஷியினுடைய கைகளுக்கு போனது என்றதை பற்றி தான் விசாரணைகள் நடத்தப்படுது. அந்த துப்பாக்கியை காணாம போயிருந்ததா, இல்லாட்டி அவராலேயே கொடுக்கப்பட்டிருந்ததா, இல்லாட்டி விற்பனை செய்யப்பட்டதா, என்ன நடந்தது என்றதுக்கான ஒரு விளக்கம் இதுவரைக்கும் நமக்கு தெரியாது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதுக்கான ஒரு சரியான விளக்கத்தை கொடுக்கிறதுக்கு தவறு இருக்கிறார் சொல்லி தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. மாக்காந்துரை மதுஷ் துபாயில கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இப்போ மாளிகாவத்த பிரதேசத்துல வளம மாதிரி துப்பாக்கி காட்டுறதுக்குன்னு சொல்லி, ஆயுதங்களை காட்டுறதுக்குன்னு சொல்லி காலையில அதிகாலை நேரத்துல போலீசால கூட்டி போகப்பட்டு மாக்காந்துரை மதுஷ்ர கதை அதோட முடிஞ்சது. இது போலீசால நடத்தப்பட்ட ஒரு நாடகம், திட்டமிட்டே கொலை செய்யப்பட்டார் சொல்லி இப்ப ஆட்சியில இருக்கிற, இப்ப அமைச்சராக இருக்கிற விஜித ஹேரத் எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்துல குற்றம் சாட்டி இருந்தார். 80 அரசியல்வாதிகளோட பேரை மாக்காந்துரை மதுஷ் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பெயர்கள் வெளியிடப்படாமல் இருக்கு. அரசியல் தொடர்புகள் சம்பந்தமான பல ரகசியங்களை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் அந்த கொலை நடத்தப்பட்டது என்றது இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களால அந்த காலகட்டத்தில் எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பங்கள்ல அவங்க சொன்ன ஒரு விஷயம். அப்ப அந்த 80 அரசியல்வாதிகள் யாருன்றது இதுவரைக்கும் நமக்கு தெரியாது. மாக்காந்துரை மதுஷியினுடைய கையில இருந்த துப்பாக்கி, இல்லாட்டி அவர்கிட்ட இருந்து பெறப்பட்டிருக்கிற ரகசியமான தகவலுக்கு பிறகு ஒரு துப்பாக்கி கண்டுபிடிக்கப்படுது. அந்த துப்பாக்கி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியில கொடுக்கப்பட்டிருக்கிற துப்பாக்கி என்றது தெரிய வருது. இது இப்போதைய விசாரணைகள் என்ற அடிப்படையில நமக்கு தெரிஞ்சிருக்கிற தகவல்கள். இந்த துப்பாக்கி சம்பந்தமா தகவல் தெரிஞ்சிருக்கக்கூடிய இன்னும் ஒரு நபர் யாருன்னு கேட்டா கஞ்சிப்பான இம்ரான். கஞ்சிப்பான இம்ரானும் மாக்காந்துரை மதுஷோட துபாயில கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். பிறகு வழக்கு விசாரணைகள் நடக்குது, பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. பிணை கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இலங்கையில இருந்து தப்பியோடி இப்ப ஏதோ ஒரு நாட்டுல கஞ்சிப்பான இம்ரான் தலைமறைவா வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்படுது. இப்ப கஞ்சிப்பான இம்ரானும் மாக்காந்துரை மதுஷும் நெருக்கமான நண்பர்கள். மாக்காந்துரை மதுஷியனுடைய அரசியல் தொடர்புகள் என்ன, அவருக்கு துப்பாக்கி போதைப் பொருள் எங்கெங்கிருந்தெல்லாம் கிடைச்சது, யார் யாரோட பண கொடுக்கல் வாங்கல் நடந்ததுன்ற பல ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கக்கூடிய இன்னும் ஒரு நபர் தான் கஞ்சிப்பான இம்ரான். இப்ப கஞ்சிப்பான இம்ரான் இதுவரைக்கும் கைது செய்யப்படல, வெளிநாட்டுல தலைமறைவா இருந்து கொண்டிருக்கிறார் சொல்லி சந்தேகிக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் இல்லாட்டி ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இந்த வருஷத்துல இதுவரைக்குமான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 100 110 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இதுல பெரும்பாலான சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான குழு மோதல் சொல்லி வெளியில ஊடகங்கள்ல பேசப்பட்டாலும் கூட தொடர்ச்சியா நடக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் சில ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான சம்பவங்கள் என்றது நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். கஞ்சிப்பான இம்ரானால ஒரு நபர் சுட்டு கொலை செய்யப்பட்டார் சொல்லி போன வருஷத்திலையும் பேசப்பட்டிருந்தது. சுரேந்திர வசந்த பெரேரா இல்லாட்டி கிளப் வசந்த சொல்லப்படுற ஒரு வர்த்தகர் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபர் கொலை செய்யப்படுறார். இந்த கொலையை செய்தது கஞ்சிப்பான இம்ரான். கஞ்சிப்பான இம்ரானுடைய வழிகாட்டலுக்கு அமைய லொக்கு பெட்டியால் இந்த கொலை வழிநடத்தப்பட்டது சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. விசாரணைகள் நடந்து வருது. அந்த கொலை நடந்த நேரத்துல KPI சொல்லி குறிப்பிடப்பட்டு கஞ்சிப்பான இம்ரான் சொல்லி குறிக்கிற மாதிரி வெற்று தோட்டாக்கள், அந்த தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டு அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு கஞ்சிப்பான இம்ரானால தான் இந்த கொலை நடத்தப்பட்டது என்று சொல்லி ஊடகங்கள்ல பரவலா பேசப்பட்டிருந்தது. கஞ்சிப்பான இம்ரான் எதுக்காக அந்த கொலையை செய்தார் என்று சொல்லியும் ஒரு தகவல் வெளிவருது. அவரோட பண கொடுக்கல் வாங்கல், கஞ்சிப்பான இம்ரானுக்கும் சுட்டு கொலை செய்யப்பட்ட கிளப் வசந்தவுக்கும் இடையில பண கொடுக்கல் வாங்கல் இருந்தது. ஒரு தகராறு காரணமா அந்த கொலை நடந்தது என்ற மாதிரி ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. அந்த நபர் வந்து வேற யார் யாரோடெல்லாம் எந்தெந்த அரசியல்வாதிகளையோட எல்லாம் தொடர்புகளை பேணி இருக்கிறார் என்ற ரகசியங்கள் தெரியாது. அதுக்கு முதல்லயே அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப கஞ்சிப்பான இம்ரானுடைய பணத்தை கையாண்ட ஒரு நபர் தான், நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டவர் தான் கிளப் வசந்த. கிளப் வசந்த இன்றைக்கு உயிரோட இல்லை. கஞ்சிப்பான இம்ரானுடைய வேண்டுகோளுக்கு அமைய இந்த கொலையை வழி நடத்துறாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட லோக்குபேட்டி இப்ப கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். லோக்குபெட்டியோட தொடர்புகளை பேணினார் என்ற குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற இன்னும் ஒரு நபர் தான் ஒரு அரசியல்வாதி, SJB ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு அரசியல்வாதி, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒரு நபர், தோல்வி அடைஞ்ச போட்டியிட்டிருக்கிற ஒரு நபர் ஹிரான் கோசல. 2-3 நாட்களுக்கு முதல்ல அவரும் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இவரும் கஞ்சிப்பான இம்ரான் குழுவோட நேரடியாவோ மறைமுகமாவோ சம்பந்தப்பட்டிருக்கிறார். லொக்குபெட்டி கஞ்சிப்பான இம்ரான் குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு நபர். லொக்குபெட்டியோட தொடர்புகளை பேணி இருக்கிற இன்னும் ஒரு அரசியல்வாதி தான் இப்ப சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற ஹிரான் கோசல. மதுஷிர கொலையோட சில ஆதாரங்கள் மூடி மறைக்கப்படுது. கஞ்சிப்பான இம்ரான் குழுவோட தொடர்புகளை பேணின கிளப் வசந்த சுட்டு கொலை செய்யப்படுறார். அங்கேயும் ஆதாரங்கள் மூடி மறைக்கப்படுது. லொக்குபெட்டி கஞ்சிப்பானை இம்ரான் குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு நபர் லொக்குப்பெட்டியோட தொடர்புகளை பண்ணின ஹிரான் கோசலவும் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். ஹிரான் கோசல சுட்டு கொலை செய்யப்படுறதுக்கு 2 நாட்களுக்கு முதல்ல தான் லொக்குப்பெட்டியோட பூசா அதியுயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற லொக்குப்பெட்டியோட போன்ல கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் கதைச்சிருந்தாருன்னு சொல்லியும் ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. இப்ப நான் சொல்ற கதைகள் வந்து கற்பனை கிடையாது. கடந்த நாட்கள்ல செய்திகள்ல பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அந்த செய்திகளை வந்து நாங்க அங்க இங்கன்னு சொல்லி தொடர்பு படுத்தி பார்க்கிறோமே தவிர இது கற்பனை கிடையாது. நான் வாய்க்கு வந்ததை கதைக்கிற விஷயங்களும் கிடையாது. நடந்திருக்கிற சம்பவங்களை வந்து அடுத்தடுத்து நாங்க தொடர்பு படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். இது சந்தேகம், விசாரணைகள் என்ற கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். அப்ப இந்த மாதிரியான தொடர்புகளை பேணி இருக்கிற நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கிற நேரத்துல ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. சிறைச்சாலையில அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலைன்னு சொல்லி சொல்லப்படுற பூசா அதிஉயர் சிறைச்சாலையில வந்து ஒரு சுற்றி வளைப்பு நடத்தப்படுது. 3 நாட்கள்ல 22, 23, 24 இந்த 3 நாட்கள்லையும் விசேடமான ஒரு சுற்றி வளைப்பு STF ஆல நடத்தப்பட்டிருந்தது. அந்த இடத்துல என்ன சொன்னா சில 2 நாட்களுக்கு முதல்லையும் ஒரு செய்தி பரவலா பேசப்பட்டிருந்தது. சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற ஹிரான் கோசல கொலை செய்யப்படுறதுக்கு முதல் நாள்ல லொக்குப்பெட்டியோட பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற லொக்குப்பெட்டியோட போன்ல கன நேரம் கதைச்சிருந்தாருன்னு சொல்லி செய்திகள் வெளிவந்திருந்தது. இதுக்கு முதல்லையும் இந்த மாதிரியான பூசா சிறைச்சாலையில இருக்கிற கைதிகள் தொலைபேசி பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுற பல சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இந்த வருஷத்துல இதுவரைக்குமான காலகட்டத்துல பூசா சிறைச்சாலையில 100க்கும் அதிகமான செல்போன் கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன விதமான அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலைன்றது நமக்கு தெரியாது. இப்ப இந்த 3 நாட்கள்லையும் கூட ஒரு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கு. லொக்குப்பெட்டியினுடைய சிறை கூடத்துக்குள்ள இருந்து கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்படுது, சார்ஜர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. மிதிகம ருவாண்ட சிறை கூடத்துல இருந்து அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல இருந்து நிலத்துல புதைச்சி வைக்கப்பட்டிருந்த நேரத்துல கையடக்க தொலைபேசிகளும் சார்ஜரும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிற போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட தெமட்டகொட சமிந்தோட சிறை கூடத்துல இருந்தும் கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பழைய கையடக்க தொலைபேசிகள் கிடையாது, எல்லாமே புதிய வகையானது. ஐபோன் இருந்தது, சாம்சங் இருந்தது, இந்த மாதிரியான இப்ப கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி இருக்கிற சில போன்கள் கூட அந்த இடத்துல இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுற ஒரு நபர் வந்து சுட்டு கொலை செய்யப்படுறார். இலங்கையில பரவலா பேசப்பட்ட ஒரு விஷயம். நீதிமன்றத்துக்குள்ள வச்சு நீதிமன்ற வழக்கு விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இப்ப அண்மையில கைது செய்யப்பட்டு இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு கூட்டி வரப்பட்டிருக்கிற அந்த நபர்கள், கெஹல்பத்ர பத்மி, அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி இது வந்து கடந்த காலத்திலையும் அதிகம் பரவலா பேசப்பட்டிருந்தது. அப்படி கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டு கொலை செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்படுற சமிந்து டில்ஷான் சொல்லப்பட்ட ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவரும் பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலைக்குள்ள தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய சிறை கூடத்திலிருந்தும் ஒரு கையடக்க தொலைபேசியும் சார்ஜரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஆசியாவினுடைய அதிசயம் சொல்லி இலங்கையை சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு உதாரணம், ஒரு காரணம் இந்த சம்பவம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சந்தேகத்தின் அடிப்படையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற நௌஃபர் மௌலவி அவரும் அந்த சிறைச்சாலையில தான் இருக்கிறாராம். அவருடைய சிறை கூடத்துக்குள்ள இருந்தும் சில வயர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சார்ஜரா என்னன்றது தெரியாது. ஊடக செய்திகளுக்கு அமைய வயர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. எப்படி இந்த போன் எல்லாமே சிறை கூடத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு, அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற அதிகாரிகள் ஏன் தண்டிக்கப்படல் என்ற பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகள் எதிர்வரும் நாட்கள்ல கிடைக்குமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வருஷத்துல அதிகமான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருக்கு. ஆனா அந்த சம்பவங்களை பெரும்பாலான சம்பவங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டிருக்கிற சம்பவங்கள். இந்த குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற பல நபர்கள் கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு பண கொடுக்கல் வாங்கல் எப்படியெல்லாம் நடந்திருக்கு, அதுக்கு பின்னால் இருக்கிற பெரிய முதலைகள் யாருன்ற கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் கிடைக்காம இருக்கு. இதை பற்றின விசாரணைகள் தீவிரமா நடத்தப்பட்டு இந்த கொலைகளுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் தேடப்பட்டு பெரிய பெரிய நபர்கள், பெரிய முதலைகள், பண முதலைகள் என்று சொல்லப்படுறவர்கள், அரசியல் தொடர்புகள் இருக்குமா இருந்தா சொல்லப்படுற மாதிரி அதெல்லாம் வெளிப்படுத்தப்படணும் என்றதுதான் எங்கட எதிர்பார்ப்பு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.